மிக மிக முக்கியமான ஒரு செய்தி, பரபரப்பான செய்தி. modi அரசுக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய பலத்த அடியை, மரண அடியை கொடுத்திருக்கிறது 7 மாநிலங்களில் நடைபெற்ற 13 சட்டமன்ற இடைத்தேர்தல்கள். இதில் 10 இடங்களில் இந்தியா கூட்டணி வெற்றி வாகை சூடியிருக்கிறது. வெறும் ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான் பாஜக மோடியினுடைய அந்த முகத்துக்கு வாக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு இடத்தில் சுயேட்சை வெற்றி பெற்றிருக்கிறார். பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடிய 2 மாநிலங்களில் பாஜகவுக்கு எதிரான வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். பாஜக கோட்டையாக இருந்த பல மாநிலங்கள் இன்றைக்கு தகரத் தொடங்கி இருக்கிறது. 6 மாநிலங்களில் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிஜேபிக்கு எதிராக முழுமையாக எதிர்கட்சிகள் ஸ்வீப்பை நோக்கி நகர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இருக்கிறது. modi NDA இதற்குள்ளான முதற்கட்டமான கலகலக்கக்கூடிய ஒரு விஷயத்தை 7 மாநிலங்களுக்கான சட்டமன்ற இடைத்தேர்தல் முடிவுகள் சொல்லியிருக்கிறது. சட்டமன்ற இடைத்தேர்தல் முடிவுகள் அது சொல்லக்கூடிய செய்தி என்ன, பாஜக எப்படி இந்த மண்ணை கவுவதற்கான காரணம் என்ன என்பதை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் Valavan exclusive செய்தி தொகுப்பு. 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் முடிந்தது. பிஜேபிக்கு பெரிய லெவலுக்கு மெஜாரிட்டி இல்லை, என்டிஏ தான் இன்றைக்கு ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். அப்ப என்டிஏ கூட்டணி சர்க்கார், மோடிக்கான தேஜஸ் என்பது குறைந்து விட்டது. பாஜக இதுக்கு அப்புறம் அவங்களுக்கான அந்த பெருவாரியான மக்களுடைய எண்ணம் என்பது கிடையாது என்கிற கருத்து கொஞ்சம் கொஞ்சமா வலுப்பெற்றுக்கிட்டே இருந்தது. அந்த வகையில தான் இன்னைக்கு 13ல 10 இடங்களில் இந்தியா கூட்டணிக்கான வெற்றி அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். முதல்ல ஒவ்வொரு மாநிலமாக பார்க்கலாம். பாஜக ஜெயித்த அந்த 2 இடங்கள் அப்படிங்கிறத நம்ம கடைசியில பார்க்கலாம். எங்கெங்கெல்லாம் எதிர்கட்சிகள் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவதாக நம்ம பார்க்க வேண்டியது உத்தரகாண்ட். ஏன் இந்த உத்தரகாண்ட் நான் சொல்றேன் அப்படின்னா, உத்தரகாண்ட்ல புஷ்கர் சிங் தாமி அவர் தான் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார். பாஜக தான் அங்க பேக் டு பேக் ஆட்சியில் அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் 2 சட்டமன்ற இடைத்தேர்தல்களிலும் காங்கிரஸ் கட்சி பெருவாரியான வெற்றியை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். இந்த 2ல ஒரு தொகுதி இதற்கு முன்பாகவே அவங்க கிட்ட இருந்தது. மற்றும் ஒரு தொகுதியை பிஎஸ்பியினுடைய தலைவர் ஒருவர் வெற்றி பெற்றிருந்தார். அவர் வந்து உயிரிழந்ததன் காரணமாக நடந்த இடைத்தேர்தல். இப்ப நம்ம நேரடியா உத்தரகாண்டினுடைய அந்த 2 தொகுதியினுடைய முடிவுகளை பார்த்தோம் அப்படின்னா, உத்தரகாண்ட்ல பத்ரிநாத் அது வந்து மிகச்சிறந்த புனித தலம் அப்படிம்பாங்க. அங்க சிவனுக்குரிய கோவில் எல்லாம் இருக்கிறது. ரொம்ப காஷி அந்த மாதிரி அதையும் பத்ரிநாத்தையும் கூட சொல்வார்கள். அயோத்தியில் தோற்ற பாஜக இப்போது அங்கேயும் தோற்றிருக்கிறது அப்படிங்கிறதான் பாக்குறோம். லக்காபத் சிங் புட்டோலா அப்படிங்கிறக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கிறார். இதுல ஒரு செய்தி, தோற்றவர் ஏற்கனவே அங்க எம்எல்ஏவாக இருந்து பிஜேபியில் சேருவதற்காக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ராஜேந்திர சிங் பண்டாரி அவர்கள் இப்ப தோல்வியை சந்தித்திருக்கிறார். பாஜகவில் சேர்ந்து தன்னுடைய எம்எல்ஏ பதவியை இழந்தவர் இவர் அப்படிங்கிறத பார்க்கிறோம். மற்றும் ஒரு தொகுதி அதே உத்தரகாண்ட்ல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மங்களார் அப்படிங்கக்கூடிய தொகுதி. இந்த மங்களார் தொகுதி தான் பிஎஸ்பியில நான் முன்னாடியே குறிப்பிட்டதை போல பிஎஸ்பியில அங்க ஏற்கனவே வெற்றி பெற்றிருந்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம்.
எதிர்பாராத விதமாக ஹார்ட் அட்டாக்னால அவர் இறந்து போயிட்டாரு. அதனால அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா BJP legislator Sarwan Karim Ansari dies at 66 அப்படின்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட் பண்ணிருக்கக்கூடிய இந்த பீஸை பார்க்கிறோம். அவர் எதிர்பாராத விதமாக மரணம் அடைந்ததன் காரணமாக அந்த தேர்தலில் காங்கிரஸ் தன்னுடைய வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. ஸோ உத்தரகாண்ட் பார்த்திருக்கிறோம், 2 சீட்ஸ்லயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது. எதிர்கட்சியான காங்கிரஸ் 2 மாநில சட்டமன்ற தேர்தல்களில் வெற்றி அப்படிங்கிறத உத்தரகாண்ட் பதிவு செய்திருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது மேற்கு வங்கம். மேற்கு வங்கத்துல 4 தொகுதிகள், 4ஐயும் mamata banerjee யினுடைய திரிணாமுல் காங்கிரஸ் கைப்பற்றி இருக்கிறது. இந்த 4 தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தாலாம் இது ரொம்ப முக்கியமான ஹைலைட்டு. பிஜேபியில இருந்த 2 பேர் அந்த கட்சியை விட்டு ரிசைன் பண்ணிட்டு எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு திரிணாமுல் கட்சியில் ஜெயித்து இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கவனித்து பார்க்க வேண்டும். இது modi யினுடைய ஃபார்முலா வச்சு அப்படின்னா அவங்களுடைய ஃபார்முலாவை பயன்படுத்தி mamata banerjee modi அமித்ஷாவுக்கு இன்றைக்கு சரியான பாடம் புகட்டி இருக்கிறார் என்பதாக நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. சோ 4 தொகுதிகள் நம்ம குறிப்பிட்டதை போல இந்த 4 தொகுதிகள் எது எது அப்படின்னு நம்ம மேற்கு வங்கத்துக்கானதை பார்த்திடலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி என்பது ராய்கஞ்ச் தொகுதி. இந்த ராய்கஞ்ச் தொகுதியில கிருஷ்ண கல்யாணி அப்படிங்கிறவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் தான் இதற்கு முன்பாக பிஜேபியிலிருந்து விலகி இங்க வந்தவர். மனஸ்குமார் கோஷ் அப்படிங்கிறவர் பாஜக சார்பில் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா இவர் இதுக்கு முன்பாக பிஜேபியில இருந்து விலகி இங்க சேர்ந்ததுக்கான அந்த ஸ்கிரீன்ஷாட்ஸை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி ரிப்போர்ட் ஆயிருக்கு. என்ன ரிப்போர்ட் ஆயிருக்கு பாருங்க. Raiganj MLA joins Trinamool Congress, BJP MLA Krishna Kalyani joins TMC, 5th legislator to switch over. 2021 Mamata Banerjee ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு 7-8 எம்எல்ஏக்கள் பிஜேபியில இருந்து வந்து வந்து இங்க சேர்ந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அதுல இவர் ஒரு முக்கியமானவர். அவர் தான் இன்றைக்கு கிருஷ்ண கல்யாணி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு திரிணாமுல் கட்சியினுடைய எம்எல்ஏவாகவே இன்றைக்கு ஜெயித்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது முதல்ல எம்எல்ஏ யார் அப்படிங்கிறத பார்த்திடலாம். அதுக்கு பிறகு அவர் திரும்ப எப்படி வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதை பார்த்து விடலாம். மத்துவா பெல்ட்ல இருந்து முகுத் மணி அதிகாரி அப்படின்னக்கூடிய ஒரு BJP MLA, West Bengal BJP MLA Mukut Mani Adhikari joins TMC. எப்ப ரொம்பலாம் கிடையாது, இப்ப இந்த கடந்த மார்ச் மாசம் ரிப்போர்ட் ஆயிருக்கிறத பாக்குறோம் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல. அந்த செய்தியை நம்ம பார்த்துட்டோம். இதே முகுத் மணி அதிகாரி அப்படியே முடிச்சு இங்க நம்ம ஒரு கட்டு கொடுத்து எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு வந்தோம் அப்படின்னா அவர் மீண்டும் எந்த தொகுதியிலிருந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தாரோ அதே தொகுதியில் மீண்டும் நின்று தன்னுடைய வெற்றியை பதிவு செய்திருக்கிறார். ரணாகட் தக்ஷின் அப்படின்னு சொல்லக்கூடிய தொகுதியில அவர் வந்து பாத்தீங்கன்னா சுமார் 39,000 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றியை பதிவு செய்திருக்கிறார். மனோஜ்குமார் பிஸ்வாஸ் அப்படிங்கிறவர் பிஜேபி சார்பில் நின்று தோல்வி அடைந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அதே போல அதற்கு அடுத்தபடியாக மேற்கு வங்கத்துல பக்தா அப்படிங்கிற தொகுதி. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இதற்கு முன்பாக இருந்தவனுடைய கதை கொஞ்சம் சுவாரஸ்யமானது. அவர் வந்து அந்த ஊர் விஜயதாரணி அப்படின்னு வேணா நம்ம சொல்லலாம். ஏன்னா பிஜேபியில இருந்த ஒருவர் அங்கிருந்து வந்து மம்தா கட்சியில சேர்ந்துட்டாரு. எம்எல்ஏவா பிஜேபியில ஜெயிச்சுட்டு மம்தா கட்சியில வந்து சேர்ந்துட்டாரு. சேர்ந்த பிறகு எம்பி எலெக்ஷன்ல நிக்கணும்னு ஆசை வருது. நீங்க தாமரையில நின்று ஜெயிச்சுட்டு மம்தா கட்சியில எம்பிக்கு நின்னீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா பதவி போயிடும் அப்படிங்கிறதுனால எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு எம்பியில நிக்கிறாரு. எம்பியில அவர் தோற்று விட்டார். எம்எல்ஏக்கு இப்ப அவருக்கு சீட்டு கொடுக்கல, ஏன்னா நீங்க உங்களுக்கு எம்பி கொடுத்துட்டோன்னு. அதுல திரிணாமுல் கட்சி வெற்றி பெற்று இருக்கிறது. மதுபர்ணா தாக்கூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண், இளம் பெண், 25 வயதில், அதாவது மேற்கு வங்கத்தினுடைய வரலாற்றிலேயே இவ்வளவு இளம் வயதில் ஒருவர் எம்எல்ஏவாக ஆனதில்லை அப்படின்னுட்டு சொல்றாங்க. சோ அந்த வகையில இளம் பெண் எம்எல்ஏவாக ஒரு 25 வயதுல ஒரு சாதனைக்குரியவராக மதுபர்ணா தாக்கூர் இன்றைக்கு பாக்தா தொகுதியிலிருந்து மேற்கு வங்கத்தில் மமதாவுக்கு வெற்றியை ஈட்டி கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த 3 தொகுதிகளுமே இதற்கு முன்பாக பாஜக வசம் இருந்தது. பாஜகவிடமிருந்து 3 தொகுதிகளை மமதாவினுடைய கட்சி தட்டி பறித்திருக்கிறது அப்படின்னு பாக்குறோம். கடைசியான ஒரு தொகுதி வந்து அது திரிணாமுலே வெற்றி பெற்றிருந்த தொகுதி தான். துரதிருஷ்டவசமாக திரிணாமுல் கட்சியினுடைய மூத்த தலைவர் அவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய 71வது வயதுல உடல்நல கோளாறு காரணமாக மரணம் அடைகிறார். நம்ம அதையும் கூட டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட அந்த ரிப்போர்ட்டை பாக்குறோம். 8 டைம் எம்எல்ஏ, 8 முறை எம்எல்ஏவாக இருந்த மிக மூத்த தலைவர் சதன் பாண்டே அப்படின்னு சொல்லக்கூடியவர், அவர் வந்து 2022 பிப்ரவரியில மரணம் அடைகிறார். நல்லா கவனிங்க, எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலத்தில் கிட்டத்தட்ட 2.25 வருஷமாக ஒருவர் இறந்த பிறகு தேர்தலை வைக்காமல் பாஜக அல்லது தேர்தல் ஆணையம் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் உன்னிப்பா கவனிக்க வேண்டியிருக்கிறது. எந்த அளவுக்கு இவர்கள் வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சோ அவருடைய அந்த தொகுதி திரிணாமுலே கடந்த முறை வெற்றி பெற்றிருந்த தொகுதி, அங்க திரும்ப திரிணாமுல் கட்சியே ஜெயித்திருக்கிறது. அங்கிருந்து ஒரு பெண் எம்எல்ஏ வெற்றி பெற்று வந்திருக்கிறார், சுப்தி பாண்டே என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் எம்எல்ஏ. சோ நம்ம உத்தரகாண்ட் பார்த்தோம், அதே போல இது மேற்கு வங்கம் பார்த்தோம். இதற்கு அடுத்து நாம் பார்க்க வேண்டியது ஹிமாச்சல் பிரதேசம். ஹிமாச்சல் பிரதேசம் ரொம்ப சுவாரஸ்யமானது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா 3 பேரு பிஜேபியை நம்பி பதவியை ராஜினாமா பண்ணாங்க. அந்த 3 பேருமே பிஜேபி கேண்டிடேட்டா எலெக்ஷன்ல நின்னாங்க. அதுல 2 பேர் தோத்து போயிருக்கிறாங்க. ஒரே ஒருவர் மட்டும் தட்டு தடுமாறி அந்த தட்டு தடுமாறினாலும் வெற்றியை பெற்று விட்டார் அப்படிங்கிற இடத்துக்கு வருது. நம்ம அந்த நியூஸ் ரிப்போர்ட்டை பார்க்கிறோம். Himachal 3 independent MLAs resign from assembly to join BJP. தங்களுடைய எம்எல்ஏ பதவி, அதாவது அவங்க சுயேட்சையா ஜெயிச்சுட்டாங்க, பிஜேபியை ஆதரிக்கணும், சுயேட்சை எம்எல்ஏவே இருந்துகிட்டு எதுக்கு ஆதரிப்பானே அப்படின்னுட்டு அவங்க என்ன பண்றாங்க, பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பிஜேபி கேண்டிடேட்டாகவே நிற்கிறாங்க. பேரை நம்ம பாக்குறோம். இண்டிபெண்டன்ட் எம்எல்ஏ ஹோஷியார் சிங் தெஹரா தொகுதி, அதே போல ஆஷிஷ் சர்மா அவருடைய தொகுதி ஒண்ணு இருக்கு, KL Thakur நலகார் அப்படிங்கிற ஒரு தொகுதி. இந்த மூன்றுல இருந்தும் அவர்கள் ராஜினாமா செய்கிறார்களா? இப்ப அப்படியே தேர்தல் முடிவுக்கு வருவோம். இந்த 3 பேர்ல 2 பேர் இந்த முறை தோல்வியை தழுவி இருக்கிறார்கள் என்பதைத்தான் நம்ம முடிவுகள்ல பார்க்கிறோம். தெஹ்ரா தொகுதி, நான் படிச்ச பேர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஹோஷியார் சிங். ஹோஷியார் சிங் சுமார் 9,000 வாக்கு வித்தியாசத்தில் கமலேஷ் தாக்கூர் அவர்களிடம், காங்கிரஸ் கட்சியினுடைய கமலேஷ் தாக்கூரிடம் தோல்வி அடைந்திருக்கிறார். இதுல கூடுதல் செய்தி, காங்கிரஸ் கட்சியினுடைய முதலமைச்சராக இன்றைக்கு இருக்கக்கூடிய சுக்வீந்தர் சிங் சுகுவினுடைய மனைவி தான் இந்த கமலேஷ் தாக்கூர் அவர்கள். சோ முதலமைச்சருடைய மனைவி தேர்தலில் நின்னா எப்படி வேலை பார்த்திருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இருந்தாலும் வாக்கு வித்தியாசம் 9,000 அப்படிங்கிறது தான் வந்திருக்குனாலும் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் வேலை செய்து வெற்றியை பெற்றிருக்கிறது. பிஜேபியை நம்பி போய் எம்எல்ஏ பதவியை பறிகொடுத்திருக்கிறார் ஹோஷியார் சிங் அப்படிங்கிறத பாக்குறோம். இது வந்து தெஹ்ரா தொகுதி. இதற்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது நலகார் தொகுதி. நாங்க பேர் படிச்ச KL தாக்கூர்னு, அவர் தோல்வியடைந்திருக்கிறார். 8,990 வாக்கு வித்தியாசத்தில் ஹர்தீப் சிங் பாபா என்று இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஒருவர் வெற்றி பெற்றிருக்கிறார், அவங்களுடைய வேட்பாளர் அப்படிங்கிறத பார்க்கிறோம். சோ அதாவது பிஜேபிக்கும் இல்லாம காங்கிரஸுக்கும் இல்லாம இருந்த சுயேட்சை சீட்டுல 2 இந்த முறை காங்கிரஸ் கிடைத்திருக்கிறது. சோ 3 பேர் பிஜேபி நம்பி ராஜினாமா பண்ணாங்க. அதுல ஒருத்தவருடைய பதவிதான் பிழைத்திருக்கிறது. அவர் எம்எல்ஏவாக, பிஜேபி எம்எல்ஏவாக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அது என்ன தொகுதின்னு பார்த்தோம்னா ஹமீர்பூர் அப்படிங்கிற தொகுதி. அதுல ஆஷிஷ் சர்மா அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். 1571 வாக்கு வித்தியாசத்தில் இரண்டாம் இடம் பிஜேபி காங்கிரசுக்கு கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ண வேண்டிய தேவை இருக்கு. சோ இது ஒரு பக்கம். இப்ப நம்ம 3 ஸ்டேட் பார்த்துட்டோம். நான்காவது நம்ம பார்க்கக்கூடியது பீகார். இந்த பீகார் தான் இந்தியா கூட்டணிக்கும் இல்லாமல் அதே போல காங்கிரசுக்கும் இல்லாமல் ஒரு சுயேட்சை வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறத பாக்குறோம். நிதிஷ்குமாருக்கும் கிடையாது, லல்லுவுக்கும் கிடையாது அப்படின்னுட்டு அந்த தொகுதியினுடைய மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்பது நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ரூபாலி அப்படிங்கிறது தான் பீகாரினுடைய அந்த தொகுதி நம்ம இதுல பார்த்துட்டு இருக்கிறோம். சங்கர் சிங் என்று சொல்லக்கூடிய ஒருவர், அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்பாக ஒரு இந்த மூமெண்ட் எல்லாம் இருக்கும் இல்லையா, லிபரேஷன் மூமெண்ட் அந்த மாதிரி சொல்லக்கூடிய இயக்கத்துல இருந்திருக்கிறார். இதற்கு முன்பு இதே போல ஒரு 8 மாத காலம் எம்எல்ஏவாக 2005 இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று ராம்விலாஸ் பஸ்வானினுடைய கட்சி லோக் ஜனசக்தி பார்ட்டியிலிருந்து அவர் எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அவர் தான் இந்த முறை தனித்து நின்று வெற்றி பெற்றிருக்கிறார். இதுல பரிதாபத்துக்குரியது என்ன அப்படின்னா பீமா பாரதி அப்படின்னு சொல்லக்கூடிய அம்மையார், அவங்க 4 முறை தொடர்ந்து அந்த தொகுதியில எம்எல்ஏவாக ஜெயித்தவர். அவர் நிதிஷ் கட்சியில இருந்து லாலு கட்சிக்கு வந்துட்டு ரிசைன் பண்ணிட்டு எலெக்ஷன்ல நின்று 3வது இடத்திற்கு தள்ளப்பட்டு இருக்கிறார் அப்படிங்கிறதான் பார்க்கிறோம். 4 முறை எம்எல்ஏவாக வெற்றி பெற்ற ஒரு பெண் எம்எல்ஏ கொஞ்சம் அவசரப்பட்டு விட்டாரோ அப்படிங்கிறது இருக்கு. அப்கோர்ஸ் அவங்க நினைச்சிருக்கலாம், நிதிஷ் கட்சியை விட்டு தாவி வந்துட்டோம், அவங்க ஆளுங்கட்சின்னும் போது எப்படி பார்த்தாலும் ஆட்டோமேட்டிக்கா பதவியை ஸ்பீக்கர் பறிச்சிருவாருங்கிறதுனால அவர் இந்த முடிவை எடுத்திருக்கலாம். பார்ப்போம் அவங்களுக்கான எதிர்காலம் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்படியாக 4 ஸ்டேட்ஸ் முடிஞ்சிருக்கிறது. ஐந்தாவது பஞ்சாப். இந்த பஞ்சாப்ல ஆம் ஆத்மி வெற்றி கொடியை நாட்டியிருக்கிறது ஆளுங்கட்சி.
மொஹிந்தர் பகத் அப்படிங்கிறவர் தான் வெற்றி பெற்றிருக்கிறார். பஞ்சாபில் பிஜேபியால் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை இழந்திருக்கிறார் ஷீதல் அன்குரல் அப்படிங்கிறவர். இந்த ஷீதல் அன்குரல் அப்படிங்கிறவர் இதற்கு முன்பாக ஆம் ஆத்மியில எம்எல்ஏவாக வெற்றி பெற்று பிஜேபியில சேர்ந்துட்டு பதவியை ராஜினாமா பண்ணி தேர்தலில் தோற்றிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆளுங்கட்சியான ஆம் ஆத்மி தன்னுடைய வெற்றியை பதிவு செய்திருக்கிறது பஞ்சாப் மாநிலத்தில் அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மிக பெரும் வெற்றியை யார் பெற்றிருக்கிறாங்க அப்படின்னா பாஜக பெற்றிருக்கிறது. தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் டிசம்பர்ல ஜெயிச்சாங்க. இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் 29க்கு 29 பிஜேபி ஜெயித்திருக்கிறது. அவங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் இன்னைக்கு மத்திய அமைச்சரவையில அமைச்சராக இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம், திரு சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள். அங்க நடந்த இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சியிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு இங்க வந்து சேர்ந்த கமலேஷ் பிரதாப் ஷா அப்படிங்கிறவரு பிஜேபியில் நின்று இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார். ஸோ அந்த தொகுதியை காங்கிரஸ் இழந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். 3200 வாக்கு வித்தியாசத்துல அதை விட கூடுதலான வாக்குகளோடு அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். பிஜேபி தன்னுடைய வெற்றியை எங்கு பதிவு செய்திருக்கிறது ஆளக்கூடிய மாநிலத்தில் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இதை தாண்டி இன்னும் பார்க்காம விட்ட ஒரே ஸ்டேட்டு தமிழ்நாடு. தமிழ்நாடு முடிவு நமக்கெல்லாம் தெரிந்ததுதான். அன்னியூர் சிவா அவர்கள் விக்கிரவாண்டியில திரு புகழேந்தி அவர்கள் மறைவுக்கு பிறகு நடைபெற்ற இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார். அதிமுக புறக்கணித்திருந்தது, பாமக பெருவாரியான வாக்குகள் அப்படிங்கிற கிடைக்கும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் சுமார் 67,000 வாக்கு வித்தியாசத்தில் அன்னியூர் சிவா வெற்றியை பதிவு செய்திருக்கிறார். பாமகவுக்கு மட்டும்தான் டெபாசிட் வந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்கிறோம். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த அனாலிசிஸை நம்ம பார்க்கும் பொழுது 13ல 2 பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது, என்டிஏ வெற்றி பெற்றிருக்கிறது என்பது ஒன்று. ரெண்டாவது, பாஜக அல்லது என்டிஏ ஆட்சியில் இருக்கக்கூடிய 2 மாநிலங்களில் இடைத்தேர்தல்களில் எதிர்கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கின்றன அப்படிங்கிற செய்தி. மூன்றாவது, 10 தொகுதிகளில் தன்னுடைய வெற்றியை பதிவு செய்திருக்கிறது இந்தியா கூட்டணி. நீங்க ஆம் ஆத்மி அதுலதான் சேர்க்கணும், திரிணாமுல் அதுலதான் சேர்க்கணும், டிஎம்கே அதுலதான் சேர்க்கணும், தேசிய காங்கிரஸ் நீங்க அதுலதான் சேர்க்கணும். ஸோ இப்படி எல்லாமுமாக வந்து நிற்கும் பொழுது அது மிக மிக முக்கியமான ஒரு நகர்வாக வந்திருக்கிறது. வலுவான எதிர்கட்சி தன்னுடைய வேலையை நாடாளுமன்றத்தில் செய்ததனுடைய விளைவாக இதை மக்கள் பார்த்திருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா நம்ம சன்சத் டிவியில பார்த்தோம் அப்படின்னா modi அவர்கள் முதல் நாள் லோக்சபால பேசுறார், அடுத்த நாள் ராஜ்யசபால பேசுறார். இந்த ரெண்டு வியூஸையும் கூட்டினா கூட raghul காந்தி லோக்சபால பேசினதுக்கு போன வியூஸ் வரல அப்படிங்கிறது தான் சன்சத் டிவியினுடைய அதிகாரப்பூர்வ ஒளிபரப்பப்பட்டதுலயே நம்ம பார்க்கிறோம். கிட்டத்தட்ட இதை விட அதிகமாக ரெண்டுத்தையும் கூட்டி modi பேசின லோக்சபா ராஜ்யசபாவை கூட்டி அதை விட கிட்டத்தட்ட 9 மடங்கு 10 மடங்கு அதிகமாக raghul காந்தியினுடைய ஒரே ஒரு ஸ்பீச் வியூஸ் போயிருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. வெறுமனே வியூஸ் மட்டுமே கட்சி கிடையாது, எதிர்க்கு கிடையாதுனாலும் தேடப்படுகிற இடத்திற்கு இன்றைக்கு raghul காந்தி வந்திருக்கிறார், இந்தியா கூட்டணி வந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம அடிப்படையில பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த பரிணாம வளர்ச்சி அப்படிங்கிறது எதிர்கட்சிகளுக்கான ஒரு பூஸ்டராக அமைந்திருக்கிறது. அடுத்து வரக்கூடிய பல்வேறு மாநில சட்டமன்ற தேர்தல்களில் ஒருங்கிணைந்து இந்தியா கூட்டணி சந்திக்கிறதா, குறிப்பா மகாராஷ்டிரா அல்லது தொடங்க போகிறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு பூஸ்டர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ப. சிதம்பரம் அவர்கள் இது குறித்து ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அந்த கருத்து அப்படிங்கிறதும் கூட கூடுதலாக மிக முக்கியமானது. அவருடைய இந்த கருத்தை பார்த்துட்டு நம்ம அதை நிறைவு பண்ணலாம். ப. சிதம்பரம் தன்னுடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்துல, ட்விட்டர் பக்கத்துல வெளியிட்டிருக்கிறார். இந்தியா பிளாக் 13இல் 10 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. காங்கிரஸ் 6 இடங்களில் போட்டியிட்டு 4இல் வெற்றி பெற்றிருக்கிறது. திரிணாமுல் காங்கிரஸ் 4இல் போட்டியிட்டு 4இலும் வெற்றி பெற்றிருக்கிறது. திமுக அதே போல ஆம் ஆத்மி ஒவ்வொரு சீட்ல போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதெல்லாம் எந்த ஸ்டேட்ல இருந்து வருதுன்னா பஞ்சாப்ல இருந்து, தமிழ்நாட்டுல இருந்து, வெஸ்ட் பெங்கால்னு. நீங்க இந்தியாவோட மேப் எடுத்தீங்கன்னா பஞ்சாப் இந்த பக்கம் இருக்கும், தமிழ்நாடு இங்க இருக்கும், அந்த பக்கம் வெஸ்ட் பெங்கால் இருக்கும். உங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த இந்தியாவினுடைய கீழ இருந்து நீங்க ஒரு வி போட்டீங்கன்னா எல்லாம் கனெக்ட் ஆகக்கூடிய இடத்தை நோக்கி வந்திருக்கும். அப்படின்னும் பொழுது ஒரு பரவலான வெற்றி என்று இதை நாம் குறிப்பிடலாம் அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். I agree that result should not be over interpreted. இடைத்தேர்தல் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, பட் அதுவே எல்லாமும் ரொம்ப பெருசு ஆஹா ஓஹோன்னு சொல்லக்கூடாதுங்கிறது உண்மைதானாலும் கூட பாஜக இதை அவர்களுடைய தோல்வியை சும்மா போற போக்குல கடந்து போய்விட முடியாது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறார். பல விஷயம் இருக்கிறது. வேலை வாய்ப்பின்மையில தொடங்கி விலைவாசி உயர்வுல இருந்து மக்கள் இன்றைக்கு அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கான எதிர்வினையைத்தான் இந்த இடைத்தேர்தல்களில் காட்டியிருக்கிறார்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். வெறும் பொய்யையும் வெறுப்பையும் பரப்புவதன் மூலமாகலாம் வெற்றி பெற்றுவிட முடியாது இதற்கு மேல் என்பது ப. சிதம்பரம் அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஸோ ஒரு பெரிய பூஸ்டர் அப்படிங்கிற இடத்திலிருந்து பார்க்க வேண்டும். இதுல மிக முக்கியமானது, தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பிஜேபிக்கு போனவர்கள் வெற்றி பெறாமல் போயிருக்கிறார்கள் அப்படிங்கிற இடம் வந்து கவனிக்கத்தக்கது. ஏன்னா வெற்றி பெற்றவங்க உங்களுக்கு 2 பேரா இருந்தா வெற்றி பெறாமல் போனவர்கள் 4 பேராக இருக்கிறார்கள். பிஜேபியிலிருந்து வெளியே வந்து வெற்றி பெற்றது 2 பேர் அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. ஸோ ஒட்டுமொத்தமாக ஒரு மிக்ஸ்டு விஷயமாக இருக்கிறது. அப்கோர்ஸ் இடைத்தேர்தல்கள்ல எதிர்கட்சிகள் ஜெயிப்பது என்பது எப்போதும் ஜனநாயகத்துக்கு நல்லதுதான். அந்த வகையில மக்களுடைய தீர்ப்பை எப்படி இன்டர்பிரேட் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகள்ல பார்க்கலாம், அப்டேட்ஸும் கொடுக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.